தெலுங்கில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வெளிவந்த அந்தாரி பந்துவயா என்ற திரைப்படத்தின் மூலமாக சினிமாவில் அறிமுகமானவர் தான் பிரியங்கா நல்காரி. இந்த படத்தை இயக்குனர் சந்திரா சித்தார்த்தா இயக்கியிருந்தார். இதில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் பிரியங்கா நல்காரி நடித்திருந்தார். இதுதான் இவரின் முதல் படமாகும். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து தெலுங்கில் திலீபனின் நான் சாமி ரங்கா ராமின் ஹைப்பர் ராணா ரகுபதியுடன் நேனே ராஜு நேனே மந்திரி என அடுத்தடுத்து ஒரு சில திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு ஜெமினி டிவியில் ஒளிபரப்பான சரவண சமீராலே என்ற சீரியலிலும் நடித்தார். அதன் பிறகு ஈடிவியில் ஒளிபரப்பான மேகமாலா என்ற சீரியலிலும் இவர் நடித்தார். சீரியலின் மூலமாக நல்ல வரவேற்பு பெற்றிருந்த இவர் தமிழில் தொடர்ந்து நடித்தார். அதில் பார்த்தீங்கன்னா காஞ்சனா த்ரீ திரைப்படத்தில் இவர் நடித்திருந்தார். பிறகு சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு கால் பதித்த பிரியங்கா சன் டிவியில் ஒளிபரப்பான ரோஜா சீரியலில் ஹீரோயினாக நடித்தார். இந்த சீரியல் மூலமாக இவருக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் பட்டாளமே இருந்தது. அதனைத் தொடர்ந்து ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வந்த சீதாராம் என்ற சீரியலிலும் நடித்தார். அந்த சீரியலில் நடித்துக் கொண்டிருந்த நிலையில் திடீரென்று தனது நீண்ட நாள் காதலரை மலேசியாவில் திருமணமும் செய்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு சிறிது பிரேக் எடுத்துக்கொண்டு அதன் பிறகு சீரியலிலும் நடிக்க தொடங்கினார். ஜீ தமிழில் புதிதாக தொடங்கப்பட்ட நள தமயந்தி சீரியலில் நடிக்க தொடங்கினார். இந்த சீரியல் தற்பொழுதுதான் முடிவடைந்தது. அதற்கு காரணம் கூட இவர்தான் என்று சொல்லப்படுகிறது. சமூக வலைதள பக்கங்களில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய பிரியங்கா தனது கணவருடன் சேர்ந்து மலேசியாவில் புதிய ஹோட்டல் ஒன்றை துவங்கியிருக்கின்றார். இந்த நிலையில் இவரின் சிறுவயது புகைப்படம் தான் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. தனது அம்மாவுடன் இருக்கும் இவரின் சிறுவயது புகைப்படத்தை பார்த்து ரசிகர்கள் பலரும் அவரா இவர் என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.